மாடு கௌரவங்களா லாக்கர்ரா. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை காளை. என்னண்ணே காவல்துறைக்கு தண்ணியை கொடுங்கண்ணே. அண்ணே காவல்துறைக்கு வாட்டர் பாட்டில் கொடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் நந்தா காளி சேர்வை அவரது காலை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அழகர்கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாஷிங் மிஷின் வாரி வழங்குவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு வாஷிங் மிஷின் வழங்குபவர் வசந்தன் கோ அப்ளைன்ஸ் சார்பாக சிறப்பு பரிசாக வாஷிங் மிஷின் வழங்க காத்துக் கொண்டிருக்க மாட்டினுடைய உரிமையாளருக்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக வாஷிங் மிஷின் வழங்குபவர் Vasanthan co appliance Vasantham home appliance சார்பாக வாஷிங் மிஷின் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள். யாரு தம்பி? அந்த வெள்ளப்பணியை மட்டும் வாங்க. வெள்ளப்பணியை மட்டும் வந்துடணும். மத்த எட்டு பேர் விளையாடுங்க. வெள்ளப்பணியன் மட்டும் வந்துடணும்.
அண்ணே கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க. வெள்ளப்பணியன்.
வெள்ளப்பணியன் மட்டும் இங்க வாங்க, மத்த விளையாடுங்க. சீட்டினிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் நந்தாகாளி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அழகர்கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ். நீ பேசு. கோட்டநத்தம்பட்டியில் விளையாண்டுருக்கியா? கண்டாங்கி வட்டியில் விளையாண்டுருக்கியா? மாட்டுக்கார வீடி. ஏய் நீ சும்மாரு. நீங்க எந்தெந்த டீமில் விளையாண்டுருக்கியா? அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. விளையாண்டுருக்கீங்களா இல்லையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது காளை மிக துடிப்புடன் வளமறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக அமுதன் அன்கோ வழங்கும் கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். அண்ணே சப்ஸ்டியூட் இல்லனே, நீங்க பண்ண தவறுக்கு சப்ஸ்டியூட் இல்லை, காயப்பட்டா தான் இறக்குவேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. உற்சாக எட்டு பேர் தான் ஆடணும், அதுல காயப்பட்டா இறக்குவேன் ஆளு. மூணு ஆறு ஏழு இன்னும் ஒரு ஆளுங்க. ஆ right right. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா கட்டுடன் மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, ஐயா தந்த வீரமா.
ஐயன் வளர்த்த காளையா
யாரும் உட்கார்ந்துடக்கூடாது, தயவு செய்து சேஃப்டி ஆடிக்கிறீங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் நந்தாகாளி சேர்வை காலை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது, புண்ணிய பூமியாம் கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐயன் வளர்த்த ஒரு காளையா?
ஐயா தந்த ஒன்பது வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
பரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
காளை துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கோவில்பாப்பாகுடி மண்ணுதான் எங்க ஊரு.
அருள்மிகு உச்சம காளியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு உடைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் திருப்பு திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அழகர்கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் கவரப்பிடிக்க கூடாது, கவரப்பிடிச்சிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா? உங்கள்
அண்ணே மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
அண்ணே பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே அண்ணே தீபக்கண்ணே, தண்ணி பாட்டில் மட்டும் கொடுத்து விடுவேனே. தண்ணி பாட்டில்.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் பிள்ளையார் நத்தம் வழக்கறிஞர் பிரதீப் சார்பாக நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு பிளாக் கோல்டு காரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே தண்ணி பாட்டில் கொண்டாந்து இங்க அடுக்குறியா? ஆனா நாங்க குடிக்கிற மாதிரி இல்லை, இங்க இருக்கானதையும் குடிக்குது. அண்ணே இந்த PK Media சாப்பாடு வந்துருச்சா? சாப்பாடு வந்துருச்சா எல்லாத்துக்கும்? ரைட்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் திருப்பவனமுதூர் நந்தகாளி சேர்வை காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள். சீட்டினிய பெண்கள் குலவிடுங்க. காலை சதுராடும். நல்ல ஜோர கைதட்டுங்கள். ஒரு அமைதியா இருக்கியா? நல்ல ஜோர கைதட்டுங்கள். வீர் விசிலடிங்கள். சீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள். சீட்டியடிங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். திருப்பவனம்புதூர் நந்தாகாளி சேர்வை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு. பொதும்பு காளியம்மன் குழு என்னாச்சு தம்பி? பொதும்பு மெடிக்கல் செக்கப் வர சொன்னேன். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்து இருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா? ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன் நிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கைகோர்க்க. அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கு வாடிவாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய பொதுமக்களுக்கு கோடானா கோடி நன்றிகளை உறுத்தாக்கி
வீடு வாடிவாஸ் இந்த தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தாகாளி சேர்வை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஆஞ்சநேயர் பாய்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். திருப்புவன புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க. சிறப்பாக பதினாலு புள்ளி பதினாலு சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற
மதுரை மாவட்டம் அழகர்.